இந்த இடத்துல ஜிக்கு போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அடிக்குது பாருங்க. மூணாவது ஜிடி கண்டினியூவாக பாறை அடிச்சுக்கிட்டு இருக்கு. அடிச்சு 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 அடிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது புதுசாக ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நின்று ஃபிஷ்ஷிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த இடத்துல மீன் நாங்கள் பிடிச்சிருக்கோம், அந்த இடத்துல போய் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாடி நிறைய தடவை போயிருக்கேன். பட் அந்த இடத்துல நின்று நான் ஃபிஷ்ஷிங் பண்ணதில்லை. அந்த இடம் எனக்கு தெரிஞ்ச இடம் தான். ஆனால் அந்த இடத்துல மீன் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து எல்லாமே 1 கிலோ சைஸு, அரை கிலோ சைஸில் மீன் நல்லா இறங்கியிருக்கு, நீங்கள் போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா மீன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கேன். அந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். பட் அந்த இடத்துல நின்று நாங்கள் மீன் எதுவும் பிடிச்சதில்ல. அவர் ஃப்ரெண்டு வந்து அந்த இடத்துல நல்லாவே மீனோட ஆக்டிவிட்டி இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நிறைய மீன் பிடிப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். பக்கத்தில் வந்துட்டேன். அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். ஸ்பாட்டை பார்த்தா ரொம்ப அமைதியாக இருக்குது. பாருங்கள், காற்றே இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது. தண்ணி வேறு ரொம்ப கம்மியாக வேறு இருக்குது. இந்த இடத்துல மீன் அடிக்குமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு டவுட் இருக்குது. ஆனால் தூரத்தில் வந்து மீனோட ஆக்டிவிட்டி தெரியுது. நான் ஜூம் பண்ணி காட்டல, பாருங்கள், தூரத்தில் மீனோட ஆக்டிவிட்டிலாம் இருக்குது. பட் வந்து இந்த இடத்துல எப்படி மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு தெரியலை. ராடு ரீல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த இடத்துல மீன் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நான் சாஃப்ட் லூர் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஜிக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். எப்படி இருக்கும் ரிசல்ட்டுன்னு தெரியலை. ஏன்னா நான் ரொம்ப நாளாச்சு ஜிக்கு யூஸ் பண்ணி. இந்த இடத்துல வந்து ஜிக்கு யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடம் ரொம்ப பள்ளமாக தெரியுது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த இடத்துல ஜிக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 30 கிராம் இது ஜிக்கு இந்த இடத்துல ட்ரை பண்ணலாம்.
நூறு கொடுத்துட்டு வருது, பாசி வேறு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அடிக்குது பாருங்கள் மீன். ஆனால் அவ்வளோ லாங் காஸ்ட் என்னால் பண்ண முடியாது. அங்கே பாருங்கள் எப்படி அடிக்கணும். இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். பாருங்க எப்படி அடிக்குதுன்னு, எப்படி அடிக்குது பாருங்கங்க. Fish on, fish on, fish on. வந்துடு வந்துடு. ரொம்ப நேரம் அப்புறம், ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு சீட்டி மாட்டியிருக்கேன் நண்பர்களே. என் கையில் வேறு குத்திருச்சு. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் ஒரு சீட்டி மாட்டுச்சு.
பயந்துட்டாப்புல அது பிடிக்கிறது.
இல்லை, அப்புறே மாட்டிக்கிச்சு அங்கனக்குள்ள.
இல்லை இல்லை, அது இல்லை, இவர் பயந்துட்டாப்புல மீன் பிடிச்சி.
ஆ
அவனை காணோம் உங்க ஆளை. நேற்று பிடிச்சிங்களா இல்லையா? அதுக்கப்புறம் ஒன்றுதான் பிடிச்சா.
எங்க அதில் ஒன்று தான் பிடிச்சி, அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன்.
ஆ
அடிச்சு அடிச்சு
வரும்போது இல்லை, போட்டா
அடிச்சு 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 அடிச்சு
கண்ணுக்குள்ள கொண்டு போகுது.
எல்லாம் ஒரே சைஸாக தான் இருக்கு.
பெரிய சைஸ் இருக்கு.
அந்த வலையை வைக்கிறதுக்கு மேலாம் மாறாடா எங்களுக்கு
இதுல ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு மீன் பிடிச்சாப்புல
ம் ஆ
நீங்கள் முன்னாடியே வந்துருந்துங்களேன்,
ஒரே நாள்ல.
ஆ
தாக்கு தாக்கா பிடிச்சிட்டு போயிருவீங்க. பாறை மட்டும் எவ்வளோ மீன் பிடிச்சாங்க மேலே வலை சுற்றி அவ்வளோ மீன் பிடிச்சாங்க.
இல்லை, 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன்னு சொல்கிறாப்புலையே. நீங்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்னு சொன்னீங்களே.
ஆ
இப்போ அவனுக்கு மீன் பிடிச்சி 3 வருஷம் ஆச்சு.
ம்
இது திருப்பி சேர்ந்த பாறை எல்லாம்.
ஆ
அந்த ஃபஸ்ட்டு பிடிச்ச பாறைலாம்
இப்போ
6 லட்ச ரூபாய்க்கு கொடுவா பாறை ஊளி 1.5 டன்னு.
ஊழி அவ்வளோமா. நீங்கள் அப்போ வந்துருந்துங்களேன் மீன் அதிகமாக பிடிச்சிருப்பீங்க.
ஆ ம்
உங்களுக்கு தெரியல அப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் அவ்வளோ வரல. அப்போ வந்திருப்பியே, ஆனால் இப்போ நீங்கள் தூண்டி போட கிடையாது.
ஆமாம், அந்த விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ஒரு 5-6 மணி போல எழுந்திரிச்சு போவாங்க.
ஃபிஷ் ஆன்.
ஆ பார்ப்போம். அடிக்கிறேன் உங்களுக்கு, அடிக்கிறேன் நைட்டு போல் அடிக்கிறப்ப. பெரிய மீனோ
இல்லை இல்லை, கல்லுக்குள்ளே போக பார்க்குறது, அதுக்கு தான். ஐயோ,
வீசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஆ பிடிக்கும்போது வீசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிடிச்சிட்டு சின்ன மீன் தானே.
ஆ சின்ன மீன் தான். இந்த லாக் ஓப்பன் பண்ண. Thanks.
பாறையா?
ஆ பாறை தான்,
இந்த கட்டை கூட பிடிக்கிறியாப்ப? கட்டையும் கட்டையும் இந்த கட்டையில மட்டும் கட்டை. அட இதா இங்கே கட்டா என்ன தனி இங்கே கட்டா
சிறுசு தான்.
என்ன பாரு பிடிக்குது. அவன் வீசினா மட்டும் முரட்டு முரட்டு மடாவா பிடிக்குது.
என்ன பாய்,
அவன் வீசும்போது முரட்டு முரட்டு மடாதான் பிடிச்சிச்சு.
ஏதோ எடுக்குது, எடுத்துடலாம். இப்படிதான் ஒரு தடவை கையில் இறங்கிருச்சு.
அவருக்கு ஏறிடுச்சு அன்னைக்கு.
அதான் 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 கையில் அவருக்கு ஜெயிக்க ஏறிடுச்சு.
சும்மா போட்டுக்கிட்டு அவரு <laughs>
தண்ணின்னு சொல்லிட்டு தான்
சிங்கிள் ஹூக்கு.
நாங்கள் இப்போ வள்ளத்தில் வச்சு பிடிப்போம்ல, எப்படின்னா ஸ்பானர் வச்சுக்கிறோம்.
ம் ம்
ஸ்பானர் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு நம்பு, இல்லைன்னா கத்தி எடுத்துக்கிட்டு ஒரு நம்பு தூண்டி வெளியேந்து இந்த 3 தூண்டி போட்டால் மட்டும்.
சிங்கிள் ஹூக்கு நல்லா ஊக்கப்பாயிருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் ஆகாது.
ம்
அதுக்காக தான் சிங்கிள் ஹூக்கு போடுறது.
மூணுக்கு பண்ணால் ரொம்ப சிரமம் என்ன?
ம்
அப்படி ஃப்ரெண்ட்ஸ், இது மூணாவது ஜிடி.
மீன்.
அடிச்சு அடிச்சு.
ஆமாம்,
அடுத்து அடிக்கிறீங்க பாருங்க, எல்லாம் ஒரே சைஸ் தான்.
ஏன் பிளானு போட்டு பிடிக்கிறேன்டா. அவங்களே வரேன்னு வருவாப்புலையே. அவங்களுக்கு யூடியூப்பில் போடுறதுக்கு மட்டும் மீன். ஏன்னா
ஆமாம், மாட்டிக்கோங்க.
வாயில வகையில் சரியான இதை மலர் இருக்குது.
ஆமாம், நம்ம ராடை கொண்டு வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதை கொண்டு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூவாக பாறை அடிச்சுக்கிட்டு இருக்கு. அடிச்சு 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 அடிச்சு
பிடிச்சிருச்சு அடுத்த பாறை.
அடிச்சு.
அது பிடிக்க பிடிக்க போட போட பிடிக்க எனக்கு இதில் மீனை கட்டை மட்டும் விடாம பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ஐயோ, கல்லுக்குள்ளே போகுது.
சின்ன மீன்
ஆ
சின்ன மீன் இதில் வாங்குவாங்க. சிக்கனா வந்து தெரியும், கையிலலாம் அவ்வளோ பொறுப்பை வாங்காது.
இல்லை, கல்லுக்குள்ளே மாட்டிக்கிச்சு.
மேலெல்லாம் வந்து அடிச்சிட்டு இந்த மீன்
இல்லை, அதாவது இப்போ ஃபவுல் ஹூக்கு ஆகுனுச்சுன்னா இப்படி பெரிய மீன் மாதிரி ரொம்ப அப்படியே இழுக்கும்.
சைடாக ஏறுறது,
சைடாக ஏறிச்சுன்னா, சைடாக தான் ஏறி இருக்கு.
சைடாக தான் ஏறி ஏறி எங்கே ஏறி
சைடாக ஏறி இருக்கு பாருங்கள்.
குறுக்கோட்டு குறுக்கோட்டாவா அடி முன்னாடி.
ஆ வாயிடு.
வாயிலையும்
அதான் இந்த ஊக்கில் ஏறிச்சுன்னு சொன்னால் மிஸ் ஆகாது. பாருங்கள், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று குழி இருக்குது, இங்கே ஒன்று குழி.
அதான்
அது மாட்டிக்கிறங்க. அதான் இங்கே கையில் கையில் எறிகிற போகுது.
ஆமாம்
இதெல்லாம் எடுக்கணுமோ? இவ்வளோ மட்டும் தெரியும். துடிக்குது வந்துட்டா.
ஆமாம், இந்தா பார்த்து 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 இதாங்க பாய். சரி சார். ஆமாம்,
நான் கடிச்சு கடிச்சு விடுது.
ஒரு சார் அட்ரஸ்.
கடிச்சு கடிச்சு விடுது. நான் கரெக்டாக உழுற இடத்துலயே தான் கடிச்சு விடுது.
ஏன்னா பாறை எவ்வளோ கொடுப்பீங்க கிலோ?
ஆ
பாறை எவ்வளோ கொடுப்பீங்க?
கொடுத்தது கிடையாதாண்டா.
கொடுத்ததில்லை.
இல்லை, பாறை அதிகமாக
ஆமாம்
நீங்கள் கூடுவா முடிஞ்சு ஜாஸ்தியாக பிடிச்சதுன்னா
ஆ ஆமாம் ஆமாம்.
பாறை
அடிச்சு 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 அடிச்சோ. சரி
தட்டை தான் விடக்கூடாது. தட்டினா அந்த இடத்துல உள்ள மீன் கலைஞ்சிடும் அப்படியே.
சரி.
தட்டை விடாம பிடிச்சா பிடிச்சிக்கிட்டே இருக்கும்.
இல்லை, ஒன் டைம் ஊக்கப் ஆயிடுச்சுன்னு சொன்னால் சிங்கிள் ஊக்கு மிஸ் ஆகாது. ட்ரிபிள் ஊக்கு கூட வளைச்சிடும், இது மிஸ் ஆகாது. அடிச்சு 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 அடிச்சு.
நீ நல்லா கனமா
இல்லை, எல்லாம் அதே சைஸ் தான், அதே சைஸ் தான். இந்த மேலே வருதுல்ல, எல்லாம் அதே சைஸ் தான்.
இல்லாமல் அதே சைஸ் தானே. 1/4 கிலோ இருந்தால் 300 கிலோ, 300 கிலோ வராது.
அந்த அந்த பையை எடுத்துகிட்டு வந்துடுங்க.
பேசாம பையன் எடுத்து
ஆ இங்கே கிலோ எவ்வளோக்கு போய் எடுப்பாங்க?
ஆ
இங்கே கிலோ எவ்வளோக்கு எடுப்பாங்க? அடிச்சு அடிச்சு அடிச்சு.
மெயின் பாயிண்ட்ல அடிக்கிறது
இல்லை, கரெக்டாக வந்துடும். கிராஸ் ஆகி இருக்கா, அதனால் வந்துட்டு இழுக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது. எங்கே போகுது பாருங்க.
நீ சைஸாக இருக்கேன்.
400 ரூபா போடுவாப்புலடா. பண்ணுவோம்.
அடிச்சு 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 அடிச்சு.
இதான் ஒரே சைஸ் மாதிரி இருக்கிறதுனால பெரிய பாறைலாம் இல்லைடா, ஒரே சைஸ் தானே பிடிக்குது.
எல்லாம் ஒரே சைஸ் தான்.
அது பிச்சுக்கு அப்படி தெரியுதுடா. கையில் இழுத்தோம்டா உனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. சும்மா ஒரு
இந்த வருதுல.
தெரியுதா? இல்லை, இந்த ஒரே சைஸ் தான்.
மீன் எப்படி அது
இல்லை, போக போக கொஞ்சம் பெருசாக பிடிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் விடிய காலிலே வந்து கூப்பிட்டு போனோம்டா அப்படி.
காலைல வந்து வெள்ளத்துக்கு மீனான காலைல அவ்வளோவா பிடிக்கல மீன்.
இல்லை, இங்கேருந்து போடக்கூடாது, இங்கேருந்து போடக்கூடாது.
ஆ ஆ
அந்த வத்தையிலே போயிடணும், போட்லேயே. இந்த சின்ன வத்தை கொண்டு வந்தேன், அதோட கொஞ்சம் பெரிய வத்தையாக இருந்தால் இந்த ஈத்துறது நம்ம தான் இருக்கும்.
ஆ
இங்கேருந்து இவ்வளோ பிடிக்கிறதுக்கு கூட வச்சோம்னா கூட பிடிக்கும்.
நீங்க அதனால பிடிச்சிட்டு வருவீங்க, அவன் மட்டும் அதான் நடக்கும்.
ஆ
நீங்க பிடிச்சிட்டு இங்கேருந்து வருவீங்க, கரையை வந்து இறங்கி அந்த மீனை தூக்கிட்டு போவோமா?
அடிச்சா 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 அடிச்சா.
தூக்கிட்டு போறதாட ஆள் அடுத்த எல்லாருமே சுட்டு வாங்கிடுவோம்.
ஆ
இது கொஞ்சம் பெரிய மீன் மாதிரியும் தெரியுது. தூக்கிட்டு இருக்கணுமா? ஆ? புரியல. தூக்கிட்டு இருக்கலாம். கையில செவடாம தூக்கிட்டு இருக்கணும்.
ஆ
கையில செவடாம தூக்கி தூக்கி இருக்கணுமோ?
ஆமாம்.
இப்போதான் ஒரே சைஸ் பிடிக்குது. ஃபஸ்ட்டு பிடிச்ச ஒரே சைஸ் பிடிச்சிச்சு, அடுத்து இப்போ பிடிக்கிற ஒரே சைஸ் பிடிக்குது. பார்த்து
லிக்கு போய்ங்க போய் தேவைப்படும்.
அந்த இதை புறா
என்ன பண்ணுறது?
சும்மா தான் கிடந்திருக்கு.
இல்லை, அது கொதிக்க வந்துருச்சு. ஆ பாய், சரி சரி. இந்த லைட்டுக்கு நல்லா எடுக்கும் பாய். இந்த லைட்டுக்கு நல்லா எடுக்கும்.
அன்னைக்கு தட்ட விட்டான் பாய்.
ஆ.
உட்கார்றா, உட்கார கேட்டான். வேண்டாம் உட்கார்றா, வேண்டாம் பிடிக்கிறாங்க. தட்ட விட்டான். ஒரு நாள் மட்டும் கரெக்டாக அடிக்க நீ மூடு. அந்த சின்ன சைஸ் இந்த ஃபஸ்ட்டு பிடிக்குது அந்த சைஸ். லைட்டாக கத்துறதா.
நிறைய மீன் பிடிச்சேன். ஆனால் ஒரு சில மீன் மிஸ் ஆயிடுச்சு. நிறைய ஸ்ட்ரைக் ஆகுனுச்சு. ஆனால் அந்த இடத்துல ஒரு சில மீனை லேர்ன் பண்ண முடியலை. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.